Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.3ல் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? அதாவது இப்போ முற்பகல் 7 மணி, இனி 100 மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் முற்பகல் 7ஐ ரயில்வே டைமாக மாற்ற போகிறேன். எழுதிக்கலாம். முற்பகல் 7. முற்பகல்னா காலை 7 மணி தான். சரிங்களா? ஓகே, இப்போ இதை ரயில்வே டைமாக மாற்றும் போது காலை 7 மணி தான். எழுதிக்கலாம். 7 மணி. அதாவது காலை நேரமாக இருந்துன்னா அது ரயில்வே டைம்லேயும் அதே தான். சரிங்களா? இதே இது நைட் 7னா அதுக்கு கூட 12 கூட்டணும். அடுத்த சம்மில் 12 கூட்டுவோம். இது காலை பொழுதுனால அது அப்படியே இருக்கட்டு. ஓகே, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? முற்பகல் 7. இப்போ இதுல இருந்து 100 மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன? பிறகு அப்படிங்கிற போது இந்த 100 கூட்டணும். ஓகேங்களா? இனி சர்வசமம். இங்கே எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். இந்த எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் உண்டு? 24 மணி நேரம். அப்போ மட்டு 24, 24ஆல தான் நம்ம வகுக்க போகிறோம். ஓகேங்களா? கூட்டலாம். 7ஐயும் 100ஐயும் கூட்டுனா 107 ப்ளஸ் எக்ஸ் இந்த சைடு வந்துன்னா மைனஸ் எக்ஸ் சர்வசமம் 24 வெளியெடுக்க போகிறேன். அப்போ பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும். இப்போ இதோட மீனிங் 107ல இருந்து எதை கழிச்சா அது 24ஆல வகுபடும், அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு 107 24ஆல வகுத்துருங்க. எழுதிக்கிறேன். 107 24. 107ல 24 4 வாட்டி இருக்கு. பெருக்கலாம். நன்னாலு 16, பாக்கி 1. 4 2 8, 8 கூட 1 கூட்டினா 9. 107ல இருந்து 96 கழிச்சா 11. இப்போ மீதி என்ன கிடைக்குது? 11. அதுதான் எக்ஸோட மதிப்பு. எழுதிக்கலாம். 107 மைனஸ் 11 சர்வசமம் 24 இன்டூ என். எக்ஸோடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? 11. அப்போ எக்ஸோட மதிப்பு 11. இந்த 11 வந்து 12 விடைக்கும் கம்மியாக இருக்குது. அப்போ நம்மளோட ஆன்சர் வந்து முற்பகல் 11. அதாவது 100 மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்னன்னு கேட்டாங்க. முற்பகல் 11. சரிங்களா? ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் is equal to 11, அது முற்பகல்.
முற்பகல்னா காலை பொழுது தான். சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் அந்த சம்.